ஒரு தகவல் கலரை தொழிற்சாலைகள் மற்றும் கலைஞர்கள் மேம்பாட்டு மையம் வழங்கும் பாஞ்சாலி சபதம் நாடகம் அடுத்ததாக நடைபெற உள்ளது அதனால இந்த நாடகம் முடிஞ்சு சில பேர் கலைஞர் போயிட்டீங்க இல்ல ஒரு நாடகம் நான் இந்த நான் சொல்லிக்கிறேன் நீ அடுத்து யாரும் வணக்கம் என்னுடைய பெயர் கோபாலகிருஷ்ணன் தலைப்பணம் எடுத்ததுமே சமத்தை விட அப்படின்னா எங்க திருநெல்வேலிக்குள்ள நுழைஞ்ச ஒரு கேள்வி வந்து அருமையான வட்டார மொழிகளை உச்சரிப்புங்கிறது அது பெரிய விஷயம் அது எல்லாருக்கும் வராது இது அருமையான உச்சரிப்பு இருந்தது ரொம்ப அருமையான நடிப்பு அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் ரெண்டு பெரும் ஆண்மை மூணு பேருமே சொல்லலாம் புதுமை பிசன் ஐயா முத்துசாமி ஐயா எவரோ எஸ்ரா இந்த மூன்று ஆளுமைகள் தெரிஞ்ச இடத்துல அருமையான நடிப்பு கூட அதை கரெக்டாக ஆளுமையை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கீங்க சீக்கியனுடைய வாழ்த்துக்கள் தொடரட்டும் தொடர்ந்து இதே ஜாதகத்திலேயே வெவ்வேறு இடங்களில் பரிமலிக்க வார்கள் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் வந்து கனிமொழி நான் யூஜி வந்து தமிழ் தான் படித்தேன் முக்கியமாக தான் இந்த கதையெல்லாம் படிச்சிருக்கேன் ஃபஸ்ட் டைம் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்ப்பேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஏன்னா இந்த கதையெல்லாம் சும்மா பேர் மட்டும்தான் இவங்க தான் இப்படி தான் பார்த்துட்டு இருந்தாங்க இப்போ வந்து பார்க்கும்போது இவங்களோட நடிப்புலாம் சூப்பராக இருந்துச்சு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு தொழில் வாசித்து இப்ப கூட சில வாசிக்கிறது சில நண்பர்களோ ஏதாவது ஒரு கதையை தேர்ந்தெடுத்து வாசிக்கிறது ஒவ்வொரு எடுத்தையும் ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு வரியையும் அனுபவிச்சு அதை வாசிக்கிறது அதனுடைய சொல்லுக்கும் இன்றைக்கு வாழ்க்கைக்கும் இருக்கிற மாபெரும் இணையவங்க கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கிறதாக நம்ம உணர வேண்டிய இந்த சூழலில் வந்து இப்போ தொன்னிட்டு நான் புதுநீட்டுங்கிற இந்த நாடகம் வந்து உண்மையுமே ஒரு நல்ல தேர்வு தான் எனக்கு தோணுது அப்புறம் இன்னும் இளைய தலைமுறைகளுக்குலாம் இந்த நாடக இந்த இதையெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு நம்ம வந்து எடுத்துருக்கிறத நான் உணர்கிறேன் இவ்வளோக்கும் பார்த்துக்கேன் வணக்கம் என்னோட பேர் கார்த்திகேயன் நான் வந்து ஒரு இளைய தலைமுறைகிட்ட புதுமை பித்தன் கொண்டு போகணும்னு சொன்னீங்களே அதுல நானும் இருந்தேன் எனக்கு ஆக்சுவலா புதுமை பித்தன் ஏதோ ஒரு இடத்துல கேள்வி போட்டுக்கோ தோணுச்சு பட் யார் என்னன்னு தெரியல நான் இந்த நாடகத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் லேட்டா தான் வந்தேன் ஆக்சுவலா என்ன நினைச்சுன்னு எனக்கு தெரியல எனக்கு புரிஞ்சுக்கறக்கே ஒரு டைம் எடுத்துருச்சு அப்புறம் அந்த நாடகம் நல்லா இருந்துச்சு அதை நான் அப்படியே உள்ள நோட் பண்ணிட்டே இருந்தா சூப்பரா இருந்துச்சு அப்புறம் கடைசியா முடிய முடிய முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியுது இது ஆக்சுவலா ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி அப்படிங்கிறது இனிமேல் நான் புதுமை பித்தன்னா அட்லீஸ்ட் நான் ஒரு தேட ஆரம்பிப்பேன் அதுக்கு எனக்கு இந்த நாடக குழுவுக்கு நான் நன்றி அதே மாதிரி இன்னொரு என்ன விஷயம்னா அது ஒரு இவங்க யாருமே சாதாரணமாக நடித்த மாதிரியே எனக்கு ஒரு சீன்ல போல தெரியல நான் பார்த்துட்டே இருந்தேன் இவங்க எல்லாருமே வந்து அது ஒரு உணர்வு பூர்வமாவே நடிச்சிட்டு இருந்தாங்க அது ஒரு சவுண்டும் சரி அந்த வாய்ஸ் மாடுலேஷனும் சரி அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு அந்த இடத்துல முடிஞ்சு இங்க ஒரு நிமிஷம் வந்து நிக்கிற வரைக்குமே எல்லாருமே அந்த அந்த தான் இருந்தாங்க என்ன அந்த உணர்வு விட்டு கலையை விடாம கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க அதுக்கும் நன்றி நம்ம நாடகம் வந்து எழுத்து ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்கள் எவ்வளவு தூரம் கவனிச்சுப்பாங்க தெரியல புதுமை பித்தனையுடைய கதைகளும் கதாபாத்திரங்களும் இதுல எவ்வளவு இடம்பெற்று முக்கியத்துவமாக இந்த இங்கே நிகழ்த்தப்பட்டதோ அதே போல கொஞ்சம் முன்னிப்பாக கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும் ஒரு இடத்துல ஒரு வார்த்தை அது ரொம்ப முக்கியமான புதுமை பித்தனுடைய வாழ்வினான ஒரு வார்த்தையாக இருந்தது என்னன்னா கருணைங்கிறது வெறும் கிழங்கின் பெயராகவே முடிந்துவிட்டது இந்த காலத்தில் அப்படிங்கிறது நிலையிலும் வந்து கருணைங்கிறது கிடைக்கவே இல்லைங்கிறது பதிவு செய்வார் அதை ஒரு எழுத்தாளர் வந்து உன்னிப்பாக அந்த கவனித்துக்கு கொண்டு வரணுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா அந்த வகையில் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் மிக துல்லியமாக வார்த்தைகளை பதிவு செய்திருக்கிறார் இன்றைக்கு இந்த நாடகம் சார்பாக அனைவரும் பேசிட்டோம் எஸ் ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்களுடைய சார்பாக பேசுவதற்கு ஒருத்தர் வேண்டும் அவர் வந்திருக்கிறார் எத்தாளர் ராமகிருஷ்ணன் அவருடைய சகோதரர் வந்திருக்கிறார் அவரை சிறப்பாக இருந்துச்சு என்ன சொல்லுதுன்னு தெரியல அண்ணன் இல்லாத தாங்கி இந்த நாடகம் வந்து எல்லா இடத்துலயுமே வெற்றி பெறுவோம் என்னுடைய ஆட்சியை மிக சிறப்பான கதாபாத்திரங்கள் மிக அற்புதமான அனைவருக்கும் நாம் புதுவைப்பட்ட நாடகத்தில் நடித்த நாடக கலைஞர்களுக்கு சிறப்பு செய்தல் முன்பாக கலை பண்பாட்டுத்துறை மண்டல கலை பண்பாட்டு மையம் கோயம்புத்தூரிலிருந்து இருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய துணை இயக்குநர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை வேலைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் உதவி இயக்குனர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு ஈரோடு கோட்டையினுடைய ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்வார் இந்த நாடகம் வந்து சிறப்பாக நடக்கிறது சரி இனி தொடர்ச்சியாக இந்த நாடகங்கள் நடைபெறுவதற்கும் சரி கலை பண்பாட்டுத்துறை வந்து மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை எடுத்துட்டு இருக்கிறாங்க அரசு வந்து அதை முன்னெடுத்து கொண்டு போய் சேர்க்கலன்னா இப்படியான நாடகங்கள் வந்து சாத்தியமே இல்லை அந்த அடிப்படையில் இன்றைக்கு கோபாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உதவி இயக்கினர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நம் நடிகர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்